ஒன்று. வசுதேவ தேவகியின் திருமணம். மதுரையின் அரசன் உக்ரசேனரின் மகனாகப் பிறந்த வசுதேவன் யதுகுலத்தின் முக்கிய உறுப்பினராக இருந்தார். அவருக்கு தேவகி என்ற இளவரசியை திருமணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டது. தேவகி மதுரையின் இளவரசி என்பதால் அவர்களின் திருமணம் மிகுந்த பெரும் கோலாகலத்துடன் நடந்தது. திருமண நிகழ்ச்சியில் மகா முனிவர்களும் தேவர்களும் கலந்து கொண்டதாக புராணங்கள் கூறுகின்றன. இரண்டு. கம்சன் தெய்வீகக் குரலை கேட்கிறான். தேவகியின் அண்ணன் கம்சன் ஒரு அநாசிரிய கொடிய அரசன். திருமணத்திற்குப் பின் தேவகி வசுதேவனை மதுரைக்குக் கொண்டு செல்லும் வழியில் ஆகாயத்திலிருந்து ஒரு தெய்வீகக் குரல் கேட்டது. தேவகியின் எட்டாவது குழந்தை உன்னை அழிக்கப் போகிறான். இதைக் கேட்டதும் கம்சன் பயத்துடன் பதறி கோபத்துடன் கண்களை கிளர்ந்தான். மூன்று. கம்சன் தேவகி வசுதேவனை சிறையில் அடைக்கிறான். கம்சன் தனது சகோதரியை தனது உயிருக்கு ஆபத்தாக கருதி தேவகி வசுதேவனை சிறையில் அடைக்க கட்டளையிட்டான். இருவரும் அழுகையுடன் இறைவனை வேண்டி இருண்ட சிறைக்கோட்டையில் அடைக்கப்பட்டனர். நான்கு. சிறைக்குள் கிருஷ்ணர் பிறந்த அதிசயம். நாள் கடந்து செல்ல தேவகி தனது எட்டாவது குழந்தையை கர்ப்பமாகக் கொண்டாள். அந்த தெய்வீக இரவில் சிறைக்குள் ஒளியுடன் ஸ்ரீகிருஷ்ணர் அவதரித்தார். சிறைக்கதவுகள் தானாகவே திறந்தன. ஐந்து. வசுதேவன் கிருஷ்ணரை யமுனா ஆற்றில் கொண்டு செல்கிறார். வசுதேவன் கிருஷ்ணரை ஒரு கூடையில் வைத்து யமுனா ஆற்றைக் கடக்க முடிவு செய்தார். மழை பொழிந்து நதி பெருக்கெடுத்தாலும் ஆதிசேஷன் தன் நாகத்தலைகளால் கிருஷ்ணரை மழையிலிருந்து பாதுகாத்தான். ஆறு. கிருஷ்ணர் கோகுலத்தில் வளர்கிறார். வசுதேவன் கிருஷ்ணரை நந்தகோபாலின் வீட்டில் ஒப்படைத்தார். கிருஷ்ணர் யசோதையின் கரத்தில் வளர்ந்து கோகுலத்தின் குட்டி நாயகனாக மாறினார். ஏழு. கிருஷ்ணர் வாயில் பிரபஞ்சத்தை காட்டுகிறார். ஒரு நாள் யசோதா கிருஷ்ணனை வாயைத் திறக்கச் சொன்னார். ஆனால் அவரது வாய்க்குள் முழு பிரபஞ்சத்தையும் பார்த்ததும் யசோதா திகைத்துப் போனாள். எட்டு. கிருஷ்ணர் காளியன் மீது நடனமாடுகிறார். யமுனா நதியில் விஷப்பாம்பு காளியன் இருந்தது. கிருஷ்ணர் அதை அடக்க அதன் முடிகளை அடித்து தெய்வீக நடனம் ஆடினார். காளியன் பயந்து சரண்டைந்தான். ஒன்பது. மகாபாரத யுத்தத்தில் கிருஷ்ணர் கீதையை போதிக்கிறார். மகாபாரத யுத்தத்தில் அர்ஜுனன் தயக்கம் கொண்டிருந்த போது கிருஷ்ணர் பகவத்கீதையை போதித்து தர்மத்தின் உண்மையான பொருளை எடுத்துக் காட்டினார். கடைசி வார்த்தைகள். கிருஷ்ணரின் வரலாறு தெய்வீக அதிசயங்கள், தர்மம், ஆன்மீகத்தையும் நமக்கு கற்றுத்தருகிறது. இதை நம் வாழ்வில் கடைப்பிடித்தால் நமக்கும் அமைதி, தர்மம் கிடைக்கும்.